Everything we can see is just a joke, nothing more. Everything we call it truth. Suddenly.
Hi friends, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்டா Chocolate கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பிரிண்டும் அடிக்கிறது, சாக்லேட்டும் விற்கிறார். என்னென்ன Chocolate இருக்குன்னு காட்டுறோம். நிறைய விலையில Chocolate இருக்குது. இங்கே மேலேயெல்லாம் இருக்குது. இது வந்து பேர்த்டே சாமானும் இருக்குது, பிறந்தநாள் பொருட்கள், பலூன்.
பிறந்த நாள் பிறந்த நாள்
இது cake கு குத்துறது தெரியும் உங்களுக்கு. பலூன், மெழுகுதிரி, cake சாமான் எல்லாம் இருக்கு, டிஷ்யூ பேப்பர்.
வேறு
இவர் தான் கடையோட ஓனர்.
இந்த இருக்குல்ல எவ்வளவு?
cake கு கேக்குக்குரிய சாமான் எல்லாம் இருக்கு. கஜூர், Chocolate தூள், பாதாம் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் இதுதான். ஸ்ப்ரே பாட்டில் இருக்கு பிறந்த நாளுக்கு. தலைக்கு போடுறது பிறந்த நாளுக்கு வகை வகையானது இருக்கு.
மற்றது
இங்கால வந்து ஜூஸ்
cake தட்டு மேலே
ஜூஸ் அடுத்தது cake தட்டு, இது cake செய்கிறது, டிஷ்யூ பேப்பர், cake தட்டு, எந்த டிசைன்லேயும் cake செய்து கொள்ளலாம்.
மேலே மேலே இல்லை பேக்கெட் ஃபுல்லாக ஃபுல் Chocolate.
இது Chocolate, வெண்ணிலா, cake கூத்துறது,
ஆ ஃபுல்லாக எவ்வளோ இருக்கும்?
இதெல்லாம் கேக்குக்குரிய சாமான் தான். இதெல்லாம் பிறந்த நாளுக்குரிய, இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு அச்சுகள். இது இது வந்து ஐசிங் போடுறது. இதெல்லாம் அச்சுகள்.
இது அப்படியே சாக்லேட்டா?
இது வந்து ஒவ்வொரு ஒரு இதில் குத்தலாம் கேக்கில்.
நூறு இருநூறுவா.
இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு பலூன், பலூன் ஊதினா இந்த மாதிரி ஃபைடமன் மாதிரி வரும்.
அதில் பேக்கெட்டோட எவ்வளோ?
இது வந்து மெந்தோஸ்,
ஆயிரத்தி ஐநூறு.
சோடாக்கு போட்டால் ஊதி வரும், அதுதான் மெந்தோஸ். இது வெளிநாட்டு Chocolate. இங்கே இருக்கிறதெல்லாம் வெளிநாட்டு Chocolate தான். இந்த காசு மாதிரி Chocolate. இது வந்து கிறிஸ்துமஸ்க்கெல்லாம் பயன்படுத்துவாங்களே, கிறிஸ்மஸ் மரத்துக்கு, பிறந்த நாளுக்கு கலர் கலராக இருக்குது, ஹார்ட் இருக்குது, எல்லா டிசைன்லேயும் இருக்குது.
பிறந்த நாள்.
இது வந்து கேக்கில் குத்தலாம், எது எது வேணுமோ அதை அதை சுற்றி கொள்ளலாம்.
இதெல்லாம் Chocolate, வகை வகையான Chocolate இருக்கு.
இது எவ்வளோ?
இதுதான் cake க்கு கரைச்சி ஊத்துறது.
ரெண்டாயிரத்தி கணக்கு.
பெரிய ஹட்டி ஃபுல்லாக Chocolate கட்டி தான். நாங்கள் இந்த மாதிரி சின்னன் பார்க்குற மாதிரி இது பெருசு, அப்படியே Chocolate தான். பாரம் மூவாயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சொன்னாங்க.
ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாயும் இருக்குது. இது ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. இது ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
மைந்தனையாது
இதுதான் அந்த Chocolate. இது வரும் பக்கெட்டில்
மைந்தனையாத இது.
வெளியில் எடுத்து
பெரியது.
ஸ்ட்ராபெரி.
வகை வகையான சுவிங்கமும் இருக்கு. ம் இதுக்குள்ள Chocolate இருக்கு, பட்டர் இருக்கு, நிறுத்து த தருவினம். இதெல்லாம் வகை வகையான Chocolate, cake எல்லாம் இருக்கு.
இந்த இது கப்
இதெல்லாம் ஸ்ட்ரா பட்டர், டிஷ்யூ பேப்பர், பிறந்த நாளுக்கு அந்த cake வைக்கிறது, சோடா. இது வந்து கொய்யா பழத்துல தட்டு எல்லாம் இருக்கு. இந்த லொலிபாப், இதெல்லாம் cake பலூன்,
என்னது? பிஸ்கெட். Chocolate ஒன்று இல்லை.
வகை வகையான இது cake இது பூசுறது
ஐஸ்கிரீம் கரண்டி.
இதெல்லாம்
சொல்லுங்க. ஆ.
இங்கே எடுத்து வந்து சாப்பிட்டு பார்ப்பேன்.
திரும்ப அப்படி. ஆ.
இதுதான் இதுக்குள்ள வரும். இது பிஸ்கெட் உள்ளுக்கு இருக்கு, சுவையாக இருக்கு. அந்த மாதிரி வகை வகையானது இருக்கு. இதில் ஒன்று எடுப்பேன். சுவையாக இருக்கு. இல்லை நிறைய இருக்கு. இது காசு Chocolate, சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் விருப்பம். உருகிட்டு சுவையாக இருக்கு. இந்த ஹார்ட் இருக்கு. இது பத்து ரூபா, இது இருபத்தஞ்சு ரூபா. அந்த இது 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 வந்து ஐம்பது ரூபா. இது வந்து ஹாட் Chocolate, இதுவும் சுவையாக இருக்கு. இது இது இந்த பாக்ஸுக்குள்ள வரும். அவ்வளோதான்.
ம்.
இங்கே வந்து Chocolate ஐட்டங்கள், பிறந்தநாள் பொருட்கள், cake செய்கிற சா பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் இங்கேயே. உங்களுக்கு விருப்பம்ண்டா நீங்கள் இந்த கடையிலேயே வந்து எடுக்கலாம். இந்த கடையில் எல்லா எல்லா பொருட்கள். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.